அரங்கில் வீற்றிருக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும் அடியினுடைய பணிவான வணக்கங்கள் நான் மிகைப்படுத்தி சொல்லலை ரொம்ப யதார்த்தமான ஒரு உண்மையை சொல்கிறேன் எனக்கு பர்சனலாக எத்தனை முறை கடல் அலைகளை பக்கத்தில் இருந்து பார்த்தாலும் திகட்டவே திகட்டாது எப்பொழுதுமே எனக்கு அது மகிழ்ச்சி பெரிய மலை அடிவாரத்தில் நின்றுக்கிட்டு வியாபித்திருக்கும் உயர்ந்து நிற்கும் அந்த மலையை எப்பொழுது பார்த்தாலும் எனக்கு அலுப்பே தோன்றாது அது ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டே இருப்பேன் அது திரும்ப திரும்ப எத்தனை முறை சந்தித்தாலும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது இப்படி அடிக்கடி நினைத்த மாத்திரத்தில் பார்த்த மாத்திரத்தில் உற்சாகத்தை கொடுப்பது எனக்கு பசனலாக நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அவற்றுள் மிக முக்கியமான ஒன்று கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய திரைப்பயணத்தில் என்னுடன் ஒன்றாய் கலந்து பணியாற்றும் என் ஊடக நண்பர்களுக்கு எத்தனை முறை பார்த்தாலும் நான் மிகவும் மகிழ்கின்றேன் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் இது சின்ன படம் அது பெரிய படம் அப்படிங்கிற பாகுபாடு வந்து எடுக்கக்கூடிய படத்துலேயோ போடக்கூடிய பட்ஜெட்லேயோ கிடையாது படம் வெளியீட்டிற்கு பிறகு மக்கள் எப்படி ரசிக்கிறாங்க இது எந்த அளவிற்கு வரவேற்பை பெறுகிறது அதை பொறுத்து தான் அந்த படம் பெரிய படமாக கருதப்படுகிறது அந்த விதத்தில் ரூபன் படம் மிகப்பெரிய வெற்றி படம் நம்ம இந்த இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரிய பெக்குலாரிட்டி இருக்கு ரூபன்கிற திரைப்படம் வந்து எனக்கு நிறைய என்னுடைய பர்சனலாக நிறைய விஷயங்களை அலசி ஒரு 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 சுய விமர்சனத்திற்கு உட்படுத்தி கொண்ட படம் ஒரு நாள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கேர்ஜியா கார்டனில் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருந்தது நான் ஒரு திரைப்படத்துக்கு ஒரு ரொம்ப ஐ எம் டூயிங் த லீட் ரோல் அட் த டைம் ஸோ அதனால் அந்த ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருந்தது கேர்ஜியா கார்டனுடைய ஃப்ரண்ட் சைடு சார் ஒரு படத்துடைய பேட்ச் ஒர்க்கு ஒரு ஒன் ஹவர் பண்ணுவாங்க சார் அவங்க போனதுக்கு பிறகு நம்ம ஷூட்டிங் மறுபடியும் அந்த பக்கம் நடக்கும் அப்படின்னு எங்கள் டேரக்டர் சொல்லியிருந்தாங்க சரி அப்படின்ட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் பரபரப்பாக வந்தாங்க திடீர்னு அந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் அமைதியாக இருந்தது என்னங்க ஒரு ஒன் ஹவர் ஷூட்டிங் நடக்கிறதா சொன்னாங்களே அந்த சைடு ஷூட்டிங் நடக்குதா அப்படின்னா ஆமாம் சார் சிந்து பைரவின்னு ஒரு படம் ஷூட்டிங் நடக்குது யோ அது எங்கள் படம் ஏ அப்படின்ட்டு நம்ம டைரக்டர் இருப்பாங்களே அப்படின்ட்டு ஆர்வமாக போய் பார்க்கறதுக்காக போனேன் என்னடா இன்னைக்கு உன் படம் இது நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க ஒரு ஒன் ஹவர் இந்த ஒர்க்கு நான் எடுத்துகிட்டு நான் கிளம்பிடுவேன் அப்படின்னாரு எப்படா இருக்கேன் அப்படின்னு டைரக்டர் என்னுடைய ஆசாம் கே பாலச்சந்தர் ரொம்ப தட்டி கொடுத்து விசாரிச்சார் சார் நல்லா இருக்கேன் சார் சார் இந்த படத்தில் நான் இல்லவே இல்லையே சார் அப்படின்ன நீ கேரியர் வளர்ந்துட்டு வரும் பொழுது உனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் பெரிய பெரிய வேஷங்கள் கிடைக்கும் பொழுது வலு கட்டாயமா நான் இந்த படத்தில் ஈர்ப்பேன் வை இதுல உனக்கு வாய்ப்பே இல்ல ரோலே இல்லை சார் ரோல் இல்லைன்னா பரவாயில்ல நீங்க பேசுறீங்களா நான் பேச சரி சார் ரோலே இல்லை உனக்கு ஒர்க்கு கிடையாது நான் தான் சொல்லிட்டேன்டா திருப்பி திருப்பி ரோல் எப்படி ஒரு சீனு ஒரு சாட்டுக்குலாம் வரணுங்கிறியா அப்படின்னா அப்ப நான் டேரக்டர்கிட்ட ஒரு தாழ்மையான ஒரு விண்ணப்பத்தை நான் வைத்தேன் சார் நான் எவ்வளவு பெரிய நடிகனாக இருந்தாலும் இன்னும் எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினாலும் சிண்டர் நடிகனாக இருந்தாலும் எனக்கு அது முக்கியம் இல்ல என்னை முதல் முதல்ல சார்லின்னு பேர் வைத்து நீங்க அறிமுகப்படுத்துனீங்க அதனால என்னுடைய ஆசானுடைய எல்லா படத்துலையும் நான் ஒரு ஷார்ட்டாவது வரணும் சார் எனக்கு ஒர்க்கு இல்லைன்னா குரூப்லேயாவது நான் வர்றேன் எனக்கு அந்த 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 அனுமதியையும் அந்த ஆசையையும் எனக்கு நீங்கள் கொடுக்கணும்னு கேட்டேன் சரி சரி இவன் ஒருத்தன் ரொம்ப சரிடா நான் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் பேக்கப் பண்ணிடுவேன் வா அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க அந்த படம் ரிலீஸ் ஆகி பெரிய வெற்றியாச்சு அப்போது ஒரே ஒரு காட்சியில் வருகிறார் சார்லி அரங்கே அதிர வைக்கிறார் அப்படின்னு சொல்லி பத்திரிகை நண்பர்கள்லாம் விமர்சனங்கள்ல குறிப்பிட்டு பாராட்டி எழுதியிருந்தாங்க சிந்து பேரவி படத்தில் அது என்ன ஆச்சுன்னா அதே தருணத்தில் இன்னொரு திரைப்படம் சில்லுரிச்சி புள்ளி படமாக ஓடிக்கிட்டு இருந்தது எனக்கு இப்போது எனக்கு வர வேண்டிய வாய்ப்பு எப்படி வருது அப்படின்னா இவரை படம் ஃபுல்லாக போட்டி எடு இருக்கக்கூடிய அந்த மாதிரி ரோலுக்கு கூப்பிடவா இல்ல ஒரு சீன்ல போட்டாலும் அவர் தான் சரின்னு தானே சொல்றாரு அதுக்கு கூப்பிடவா அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு டிரான்சிட் ஸ்டேஜ் அது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ஒரு நடிகனுடைய கேரியர்ல ரொம்ப முக்கியமான தருணம் என்னன்னா என்னுடைய சரியான வாய்ப்பு கிடைத்தும் நான் சின்ன வேஷம் கொடுத்தா பரவாயில்ல சார் அப்படின்னு செய்யக்கூடிய லெவல்ல இறக்கக்கூடிய ஒரு நிலைமையா மாறிடும் அந்த தருணம் ஸோ இதை எப்படி வென்று எடுக்கிறது அப்படின்னா ஒரு இன்னொரு விதத்தில் வென்று எடுக்கலாம் எப்படின்னா இந்த இந்த அருணாச்சலம் ரோட்டில் எஸ்எஸ்ஆர் பங்கஜம் தியேட்டர் இருந்தது இந்த தெருவுடைய முனையில் ஏவிஎம் ஆர்காட் ரோடுடைய அந்த இதில் ஏவிஎம் ராஜேஸ்வரி ஒரே நேரத்தில் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு ஒன்று பார்த்தேன் ரசித்தேன் ஃபுல் அண்ட் காமெடி எனக்கு ஹிலேரியஸாக காமெடினா அவ்வளோ உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க மக்கள் பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்க எனக்கு பெரிய மகிழ்ச்சி அங்கே வெற்றி கொடி கட்டு படம் பிரமாதமான குணச்சித்திரம் வெளியே வரும்போது அழுதுகிட்டே வர்றாங்க சார் அப்படி பிரமாதமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி ஒரு உணர்ச்சி பொங்க வெளியே வந்தது எனக்கு உள்ளுக்குள்ளே என்னென்னா இது எப்படி வரவேற்பை பெறப்போகிறது அப்படின்னா சில தருணங்கள் சில சில விஷயங்களை ஏற்று செய்வதன் மூலமாக சில பாத்திரங்களை எதிர்கொள்வதன் மூலமாக ஒரு நடிகன் எப்படி அங்கீகரிக்கப்படுகிறான் என்றால் மக்கள் மத்தியில் சார் அவருக்கு இமேஜிங்கிறது கிடையாது சார் எதை கொடுத்தாலும் சரியா செய்வார் என்று நிரூபிக்கிறதுக்கு நிறைய படங்கள் எனக்கு தேவைப்பட்டது நண்பர்களே எனக்கு அந்த மாதிரி ஒரு தருணத்தில் போரூர் ராஜா அப்புறம் கரூர் இளம் கார்த்திகேயன் அப்புறம் அண்ணன் வந்து கோவை கோவை ஆரம்பினேன் ஏன்னா அவர் எனக்கு பெட்டு நான் அவரை செல்லமா கோவை கோவைன்னு கூப்பிடுவேன் அதனால தான் டக்குன்னு ஆர்மன்னேன் கோவை ஆரம்பம்னேன் இந்த மூணு பேர் சேர்ந்து ஒரு அற்புதமான ஒரு படம் நாங்கள் பண்ணுறோம் சார்லி சார் அந்த ப்ராஜெக்டில் நீங்கள் இடம் பெறணும் சார் நீங்கள் சொல்ல வார்த்தையே பிரமாதமான வார்த்தை நீங்கள் எங்கள் ப்ராஜெக்ட்ல வந்து ஒர்க் பண்ணுங்கன்னு சொன்னால் அதோடைய மீனிங் வேறு எங்கள் நீங்க நீங்கள் பெறணும்னு சொன்னால் எனக்கு நீங்கள் ஒரு சின்ன வேஷம் கொடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம் தப்பா தப்பாகாதீங்கன்னா எனக்கு கொடுக்குன்ற பொழுது கொஞ்சம் நல்ல வேஷமாக பார்த்து கொடுங்க நான் திருவிட்டாக ஒரு ஒரு பதினஞ்சு நாள் ஒரு ப பன்னெண்டு நாள் இருந்தால் தான் ஸ்பேஸ் இந்த ஃபில்ம் ரொம்ப முக்கியம் குறிப்பாக ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி அதிலிருந்தே நான் ஆரம்பித்து எப்படி துவங்கி வருதுன்னா கிருமி மாநகரம் இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் பிறகு நான் இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் இந்த ஃபிலிம் ஒரு நடிகனுக்கு முக்கியம் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு என் தயாரிப்பாளர்கள்ட்ட நான் ஒரு விண்ணப்பத்தை வச்சேன் அவங்க சொன்னாங்க சார் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வந்து கரெக்டான பாயிண்ட் சார் நாங்கள் வந்து கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி மிகப்பெரிய அந்த மாதிரிலாம் கிடையாது சார் நாங்கள் ஒரு எளிமையான தயாரிப்பாளர்கள் ஆனால் எங்கள் படம் ரிலீஸ் ஆகின்ற பொழுது சார் அதாவது ராஜா கார்த்தயன் ஆறுமுகம் இந்த மூன்று நண்பர்கள் சேர்ந்து நாங்கள் ஒற்றுமையை எடுக்கக்கூடிய இந்த படம் ஒரு சின்ன படமாக இருக்கலாம் ஆனா எங்ககிட்ட வாங்கிற அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எங்களால் பலனடையணுங்கிற எண்ணத்தோட நாங்க எடுக்கிறோம் சார் அவங்களுக்கு நிச்சயமா லாபம் வரணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க எனக்கு அந்த வார்த்தை பிடித்தது எப்படியாவது இதை எஸ்கே பண்ணிட்டு அடுத்து போனோம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாம சார் இந்த படம் நாங்க எளிமையாக சிக்கனமாக எடுக்கிற படம் தான் ஆனால் இதை வாங்கி பயர்ஸ் இருக்காங்கல்ல அது நாலு பேருக்கு லாபத்தை எண்ணம் நிச்சயமாக இந்த ரூபன் திரைப்படத்தை மிக மிக உயரத்தில் கொண்டு சொல்லும் இன்னொரு முக்கியமான காரணம் இந்த படத்துடைய டைரக்டர் ஐயப்பன் சார் சில இயக்குநர்கள் உதாரணமா சார் அவர் நல்ல ஜம்ப் பண்ணுவார் சார் எங்க ஜம்ப் பண்ணுங்க ஆனா அவங்க பிரமாம விசில் அடிப்பாங்கண்ணே எங்கே விசில் அடிங்க அப்படின்னா விசில் அடிச்சிடலாம் சார் இவங்க சூப்பராக பாடுவாங்க சார் அப்படின்னா பிரமாம பாடி காட்டிடலாம் சார் இவர் பிரமாம டைரக்ட் பண்ணுவார் அப்படின்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா மிக மிக வேதனையான விஷயம் தன் கனவை செல்லுதா இல்ல பதிவு பண்ற வரைக்கும் ஒரு இயக்குனர் அடையாளம் காணப்பட மாட்டார் நண்பர்களே இந்த ஐயப்பன்கிற படைப்பாளி தலை சிறந்த இயக்குனர் மிக பிரமாதமான இயக்குனர் நகாசவ் அவருக்கு இந்த திரைப்படத்திற்கு பிறகு மட்டுமல்ல என்றும் சினிமாவில் சாதிக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனைக்குரிய இயக்குனர் ஏன் இவ்வளவு அழுத்தமாக நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா நான் எத்தனையோ எண்ணற்ற இயக்குனர்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன் நிறைய சில இயக்குனர்கள்லாம் என்னுடைய என்னை நேசிக்கும் நான் நேசிக்கும் எங்கள் டேரக்டர் ஃபாசல் சார் ஒரு தடவை சொன்னார் சார்லி நீ நடந்து வந்து இதை இப்படி செய்யணும் அப்படின்னு நான் சீன் சொல்லிட்டேன் நீ எப்படி செய்றியோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஷார்ட் வைக்க போகிறேன் செய் அப்படின்னு சொல்லலாம் என்னை நேசித்து உயர்த்தி பிடித்த இயக்குநர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் ஆனால் இந்த டைரக்டர் ஐயப்பன் சார் எப்படின்னா எடிட்டர் வெர்ஷன்லேயே ஃபில்ம் பண்ணக்கூடிய இயக்குனர் நிறைய எடுத்துட்டு அண்ணா அது எதுவுமே படத்தில் வரலண்ணா அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக தான் படத்தில் எதை பதிவு பண்ணணுமோ அதை மட்டுமே எடுக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஆற்றல் மிக்க இயக்குனர் மட்டுமல்லாமல் எங்க படக்குழுவினர் அத்தனை பேரையும் அந்த இறைவன் ஐயப்பனும் இறையருளும் என்றென்றும் காத்து இந்த ரூபன் திரைப்படம் வெற்றி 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 என்று பறைசாற்றும் நிச்சயமாக உறுதி அனைவருக்கும் நன்றி வணக்கம்